வணக்கம் அன்பர்களே, நாம் இந்த பதிவில் கண் கொடுத்த தெய்வமாக விளங்கும் திருவாரூர் மாவட்டம் தேவன்குடியில் குடியிருக்கும் ராமர் கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள தேவன்குடியில் குடியிருக்கும் ராமர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் சூரியனை கண்ட பனி போல நமக்கு ஏற்பட்ட கண் பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை. வாருங்கள், அந்த கோவிலின் தல வரலாற்றை பற்றி பார்ப்போம். ஒரு சமயம் இந்திரன் முதலான அஷ்டதிக்க பாலகர்கள் மற்றும் தேவாதி தேவர்கள் யாவரும் இந்த ஊரில் வசித்தனர். அவர்களால் வழிபாடு செய்த சிவபெருமானுக்கு இந்திரபுரீஸ்வரர் என்று பெயர். அது தனி கோயிலாக விளங்குகிறது. அதனால் இவ்வூருக்கு தேவன்குடி என்றும் பெயர் உள்ளது. இத்தலத்தில் காஞ்சி மகா பெரியவர் முகாமிட்டு பல ஆஸ்தீக பணிகளை மேற்கொண்டதாக வரலாறு சொல்கிறது. எங்கெல்லாம் சிவபெருமானுக்கு கோவில் இருக்கின்றதோ அங்கெல்லாம் மகாவிஷ்ணுவிற்கும் கோவில் உண்டு என்பது ஆகம விதி. இங்குள்ள கோரையாற்றின் தென்கரையில் உள்ளது கோதண்டராமர் கோவில். கருவறையில் சீதை, ராமர், லக்ஷ்மணர் ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். முன்னொரு காலத்தில் பார்வையற்ற ஒருவர் இக்கோவிலை சுற்றி வந்து கண்ணொளி பெற்றார். அதனால் அவருக்கு கண் கொடுத்த ராமர் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இக்கோவிலில் ஒலிக்கப்படும் மணி எட்டு திக்கும் கேட்கும். கோவிலுக்கு எதிரே பெண்களால் கட்டப்பட்ட தீர்த்த குளம் உள்ளது. காணும் பொங்கல் அன்று சுவாமி தரிசனம் செய்தவர்கள் இக்குளக்கரையில் குடும்பத்துடன் சித்ரா அன்னங்கள் உண்டு மகிழ்வர். கருடாழ்வார், அனுமன், ராமாயண மூலிகை ஓவியங்கள் கொஞ்சம் பொலிவிழந்து காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் காசி தாத்தா என்பவர் உருவாக்கிய பஜனை மண்டலி இன்றும் இங்கு சிறப்பாக இயங்கி வருகிறது. ஒவ்வொரு புனர்பூச தினத்தன்றும் சிறப்பு திருமஞ்சனம் இக்கோவிலில் நடைபெறும். ஏகாதசி, புதன், சனிக்கிழமை அன்று விளக்கேற்றி முழு முந்திரி கலந்து புளியோதரை நைவேத்தியம் செய்து வழிபடுவோர்கள் இழந்த செல்வத்தை மீண்டும் பெறுவர் என்பது நம்பிக்கை. பித்ருதோஷம் நீங்கும், குலம் விருத்தியடையும். எண்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இக்கோவிலில் கும்பாபிஷேக திருப்பணி நடைபெற்று வருகின்றது. இக்கோவிலானது திருவாரூரிலிருந்து எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் நீடாமங்கலத்திலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மேலும் இந்த கோவிலில் ஸ்ரீராமநவமி மற்றும் வைகுண்ட ஏகாதசி போன்ற நாட்கள் விசேஷ தினங்களாக கொண்டாடப்படுகின்றன. இக்கோவிலானது காலை ஆறு மணி முதல் பத்து மணி வரை திறந்திருக்கும். திரும்பவும் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை திறந்திருக்கும். இந்த கோதண்டராமர் கோவிலிலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இழந்த பதவி கிடைக்க அருள் புரியும் இந்திரபுரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. அனைவருக்கும் கோதண்டராமர் மற்றும் இந்திரபுரீஸ்வரின் அருள் கிடைக்கட்டும். நன்றி.